ஒநாய் வயிற்றில் ஒரு குட்டி முயல். நாரா நாச்சியப்பன். ஒரு காட்டில் ஒரு பெரிய முயல் இருந்தது. அதற்கு 4 குட்டிகள். அந்த குட்டிகள் மெல்ல மெல்ல வளர்ந்தன. உடம்பில் வலு ஏற்பட்டதும் துள்ளி ஓடி விளையாடின. ஓடத் தெரிந்துவிட்ட அவற்றிற்கு நல்லது கெட்டது தெரிய வேண்டும் என்று தாய் முயல் விரும்பியது. இல்லாவிட்டால் வெள்ளை மனம் படைத்த அவற்றை தீங்கு வந்து சூழ்ந்து கொள்ளும் என்று அது அஞ்சியது. ஒரு நாள் தாய் முயல் குட்டி முயல்களை கூட்டிக் கொண்டு காட்டை சுற்றி காட்டியது. மரம் செடி கொடிகளை எல்லாம் அது காட்டியது. எந்தெந்த இலைகளை தின்னலாம், எது எதை தின்னக்கூடாது, எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது என்றெல்லாம் அது விளக்கிச் சொல்லியது. அது ஒவ்வொன்றையும் தெளிவாக விளக்கிச் சொல்ல சொல்ல 3 குட்டி முயல்கள் மிக உன்னிப்பாக கேட்டு தெரிந்து கொண்டன. சொன்னவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு சொல்லி பார்த்து தெரிந்து கொண்டன. ஆனால் ஒரு முயல் குட்டி அப்போது தாய் சொன்ன செய்திகளை கவனிக்காமல் பாப்பாத்தி பூச்சிகளை துரத்தி பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தது. அது தன் வாழ்க்கைக்கு வேண்டிய அரிய செய்திகளை தெரிந்து கொள்ளாமல் விளையாடிக் கொண்டிருந்தது. தாய் முயல் அடுத்த பாடமாக புல் வகைகளை பற்றி விளக்கி கூறியது. எந்தெந்த புல் சுவையாக இருக்கும், எது தின்றால் உடம்புக்கு நல்லது, எது கெட்டது என்றெல்லாம் விளக்கி சொல்லியது. சில முட்செடிகளை காட்டி இவற்றின் இலைகள் இருக்கிற பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது, நச்சுத்தன்மையுள்ளவை என்றெல்லாம் எடுத்து விளக்கியது. அந்த ஒரு முயல் குட்டி தவிர மற்ற குட்டிகள் எல்லாவற்றையும் கவனமாக தெரிந்து கொண்டன. அது மட்டும் அங்குமிங்கும் துள்ளி குதித்து ஏதேதோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அடுத்தாற்போல் பெரிய முயல் குட்டிகளுக்கு விலங்குகளை பற்றி கூறியது. இதோ இந்த சிறிய அடிச்சுவடுகள் அணிலின் சுவடுகள், கீறல் கீறலாக இருக்கும். இந்த சுவடுகள் காட்டுக்கோழி சுவடுகள். கலைமான்களின் சுவடுகளை பார்த்தீர்களா? பெரியவை. கலைமான்களும் பெரியவைதான். ஆனால் நமக்கு அவற்றால் துன்பமில்லை. குள்ள நரிகள், ஓநாய்கள் நமக்கு துன்பம் தருபவை. ஏன் நம்மையே உண்டு வாழ்பவை. அவற்றின் சுவடுகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவை சென்ற பாதையில் கூட செல்லக்கூடாது. 3 முயல் குட்டிகளும் தாய் சொன்ன அந்த செய்திகளை நன்றாக கவனித்து மனத்தில் இருத்தி கொண்டன. ஓநாய்கள், நரிகள் வாழக்கூடிய இடங்கள், அவை கையாளும் போர் தந்திரங்கள், மற்ற விலங்குகளை அவை வேட்டையாடும் முறைகள், உணவாக கொள்ளும் வழக்கம் எல்லாவற்றையும் விரிவாக கேட்டு தெரிந்து கொண்டன.
நான்காவது முயல் குட்டியோ எந்த கவலையும் இல்லாமல் வெட்டுக்கிளிகளை விரட்டி விரட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. நாள்தோறும் தாயின் சொல்லை கவனித்து கேட்டு கட்டுப்பாட்டோடு வளர்ந்த முயல் குட்டிகள் பெரிதாக வளர்ந்தன. நான்காவது குட்டியும் பெரிதாகிவிட்டது. இனிமேல் நீங்கள் விருப்பம் போல் காட்டுக்குள் போய் வரலாம். என் துணை வேண்டியதில்லை. இனிமேல் நீங்களே உங்களை பாதுகாத்து கொண்டு வாழுங்கள் என்று கூறி அவற்றை தனி வாழ்க்கை நடத்த அனுப்பியது தாய். அவை விடுதலையுணர்வோடு அங்கும் இங்கும் ஓடின. உணவை தேடின. பசித்தபோது உண்டன. தூக்கம் வந்தபோது புதர்களில் பதுங்கின. இன்பமாக வாழ்ந்தன. நான்காவது முயல் குட்டியும் காட்டுக்குள் ஓடியது. பாப்பாத்தி பூச்சிகளையும் வெட்டு கிளிகளையும் துரத்தி விளையாடியது. பசி வந்தது. சில பச்சை இலைகளை கொறித்து தின்றது. அவை நச்சுத்தன்மையுள்ளவை. வயிற்றில் இறங்கியவுடன் குட்டி முயல் மயங்கி விழுந்தது. மயக்கம் தெளிந்து அது எழுவதற்கு முன் ஓர் ஓநாய் அந்த வழியாக வந்தது. லபக்கென்று அதை விழுங்கியது. அவ்வளவுதான், அதன் கதை முடிந்தது. பொறுப்பற்றவர்களின் வாழ்க்கை பொசுக்கென்று போய்விடும் என்பதற்கு அந்த குட்டி முயலின் வாழ்க்கை ஓர் எடுத்துக்காட்டு.
நன்றி. இதுபோல் தமிழ் கதைகளை ஒலி ஒளி வடிவில் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.